வணக்கம். இன்று சேர்த்து எழுதுதல், இதாவது 6ஆம் வகுப்பில் இயல் 1இல் இருக்கக்கூடிய மொழியோடு விளையாடு அப்படிங்கிறதுல இந்த பயிற்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இதை சேர்த்து எழுதணும். எனக்கு கூட்டல் உண்டு, எனக்கு கூட்டல் இல்லை, வடக்கு கூட்டல் உண்டு, வடக்கு கூட்டல் இல்லை, பந்து கூட்டல் உண்டு, பந்து கூட்டல் இல்லை, பாட்டு கூட்டல் உண்டு, பாட்டு கூட்டல் இல்லை. இதை எப்படி நம்ம சேர்த்து எழுதணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு கூட்டல் உண்டு எப்படி வருவோம்? எனக்குண்டுன்னு எழுதிடுவோம். எனக்குண்டு. அது எப்படி வந்ததுன்னா, அதாவது நிலைமொழியில் இருக்கக்கூடிய வல்லின உகரம் வருமொழியில் இருக்கக்கூடிய உகரத்துடன் இணையும் பொழுது நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உகரம் இகரத்துடன் இணையும் என்பது விதி. இப்போ பாருங்கள், எனக்குண்டு, இதில் எனக்கு, அப்போ இந்த கூவை எப்படி பிரிக்கிறோம்? இக்கு கூட்டல் ஊவாக பிரிக்கிறோம். அப்போ இக்கு கூட்டல் ஊ கூட்டல் உண்டு. அப்போ நிலைமொழியில் உள்ள இந்த இகரம் உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உகரத்துடன் இணைந்து கூ உண்டாயிருக்கு. அதான் எனக்குண்டு. அதுபோல் எனக்கில்லை. அப்போ எனக்கு கூட்டல் இல்லை, கூ எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஊ கூட்டல் இல்லை. அப்போ இந்த நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள இகரத்துடன் இணைந்து எனக்கில்லை அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அதே போல் தான் வடக்குண்டு. வடக்கு கூட்டல் உண்டில் இக்கு கூட்டல் ஊ கூட்டல் உண்டு. அப்போ நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உகரத்துடன் இணைவதால் வடக்குண்டு. அதே போல் தான் இதுலையும் வடக்கில்லைங்கிறதுல வடக்குல இக்கு கூட்டல் ஊவா பிரிஞ்சு கூட்டல் இல்லை. அப்போ நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள இகரத்துடன் இணைவதால் வடக்கில்லை அப்படின்னு வருது. அதுபோல் பந்துண்டும் பாருங்களேன், பந்து கூட்டல் உண்டு, அதை பந்துண்டுன்னு சொல்லுவோம். இப்போ தூ என்னவா பிரியுது? இத்து கூட்டல் ஊ கூட்டல் உண்டு. அப்போ என்ன ஆகுது? நிலைமொழி உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உகரத்துடன் இணைவதால் இத்து கூட்டல் ஊ தூ பந்துண்டு. பந்தில்லை, அந்த இத்து கூட்டல் ஊ கூட்டல் இல்லை. அப்போ நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள இகரத்துடன் இணைவதால் பந்தில்லை அப்படின்னு சொல்லுவோம். இதுபோல் நீங்கள் பாட்டுண்டு பாட்டில்லை இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நிலைமொழியில் உள்ள வல்லின உகரம் வரும்பொழுது வருமொழியில் உகரமும் இகரமும் வந்தால் இரண்டும் இணையும் பொழுது நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உகரத்துடனும் இகரத்துடனும் இணைந்து புதிய சொல் உருவாகும் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நன்றி.